நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் திருக்குறளில் 5வது அதிகாரம் இல்வாழ்க்கை என்ற அந்த தலைப்பின் கீழ் முதல் குறளை ஏற்கனவே நாம் பார்த்து விட்டோம். இன்று இரண்டாவது குறள். அதுல வந்து அந்த குறள்ல வந்து குறள் என்ன சொல்லுதுன்னா, துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. இப்போ நம்ம முதல்லையும் பார்த்தோம். அதாவது என்னன்னா, அந்த இல்வாழ்வான் என்பவன் வந்து அவன் வந்து யாருக்கெல்லாம் கடமைப்பட்டவன் அப்படிங்கும்போது வந்து அந்த இயல்புடைய மூவர் அப்படின்னு சொல்லி அந்த 3 பேரை சொல்லியிருந்தார். அது என்னன்னு சொல்லி நாம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ இந்த குறள்ல வந்து அவர் சொல்ல என்ன சொல்றாருன்னா, அதாவது இறந்தார்க்கும் துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. அந்த தன்னுடைய பிள்ளைகளுக்கு, அதுக்கப்புறம் அந்த சந்ததிக்கு, பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் அப்படின்னு இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்வழி காமிச்சு அவனுடைய கடமையை அவன் ஆற்றுறதோட அது முடியலை. அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரு குடும்பம்னு ஒண்ணு வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவியா 2 பேர் அவங்க போகும்போது அவங்களுக்கு உள்ள கடமைகள்ல ஆண்மகனுக்கு உள்ள அந்த கடமையை அவர் வலியுறுத்தி சொல்றார். இதுல அதான் அவரு என்ன சொல்றாருன்னா, அவர் முதல்ல இதுல யார சொல்றாருன்னா துறந்தார். இப்ப கூட இப்ப நம்ம பார்க்கலாம், இப்ப எல்லா யாரு எதை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரிதான், எந்த பாகுபாடுமே கிடையாது. எல்லா மக்களும் எல்லா மதத்தவர்களும் எல்லாரும் அவங்கவுங்களுக்குன்னு சொல்லி அந்த கோயில்கள், அதுக்குன்னு சொல்லி அந்த தொழுகைகள் இப்படின்னு சொல்லி இந்த மடங்கள் இப்படின்னு சொல்லி இதுகள் எல்லாம் அங்க இருக்கும். அதே மாதிரி மொனாஸ்டரிஸ் அப்படின்னு சொல்லி இதுகள் எல்லாமே இருக்கும். ஈவன் புத்திஸ்ட் பீப்புள் அவங்களே அந்த மொனாஸ்டரிஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஜைன மதத்துக்காரங்க வச்சிருக்காங்க. இதுல வந்து ஒரு சிலர் அந்த குடும்ப வாழ்க்கையை விட்டு அதில் வந்து ஒரு துறவரம் போவாங்க. இப்போ நம்ம அந்த கிறிஸ்டின்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கேத்தலிக்ஸ் வந்து அதில் அவங்க வந்து எந்த திருமணமும் எதுவும் செய்துக்கிடாம அந்த கோயில் ஆண்டவருடைய காரியத்துக்காகவே அவங்க தங்களை முழுமையா அர்ப்பணிக்கிறவங்க. அவங்களுக்குன்னு சொல்லி அந்த மடங்கள், அந்த அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய இடங்கள், அவங்க செய்யக்கூடிய கடமைகள், அவங்க படிக்கக்கூடியது, ஆனா எல்லாமே அந்த அவங்களுடைய வாழ்க்கை பூராமே அந்த சர்ச்சுக்கு உட்பட்டு தான் அது உள்ள போகும். இப்படி இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் யாரு உதவுறது? இல்லை, எல்லா மதத்துக்காரங்கள் இருந்தாலும் இதெல்லாம் யாரு உதவுறதுன்னா, அதெல்லாம் இல்லாம அப்படிலாம் போகாம குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டிருக்காங்கல்ல, இது அவங்களுடைய கடமை. அதனாலதான் அந்த துறந்தார்க்குங்கிறது ஒண்ணு முதல்ல சொல்ற. ஏன்னா இவங்களை வந்து இவங்க எல்லாத்தையுமே துறந்து போறாங்க, எந்த சம்பாத்தியமும் அவங்க வந்து பண்றதில்ல. சில சம்பாத்தியங்கள் வந்து இருக்கலாம், அதெல்லாம் வந்து இருந்தாலும் எல்லாமே வந்து அந்த அந்த குறிப்பிட்ட ஸ்தாபனங்களுக்கு அது போகும், பிரயோஜனமா இருக்கும். மற்றபடி அவங்க கையில வந்து எந்த பணமும் இருக்காது. அப்போ அவங்களுக்கு வந்து உதவி செய்யறது, அவங்கள வந்து பாதுகாக்கிறது யாருன்னா இந்த கிரகஸ்தர்கள்னு சொல்லுவோம்ல. கிரகஸ்தர்கள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா வீட்டுல இருக்கிறவங்க, இவங்க தான் வந்துக்கிட்டு அவங்கள பாதுகாக்கணும். அவங்களுக்கு வந்து அவங்க உலக நன்மைக்காக வந்து அவங்க வந்து ஒவ்வொரு மடங்கள்லையும் இருந்து அதுக்குரிய கட்டுப்பாடுகளோடு அவங்க வாழ்க்கையை நடத்தி நம்ம எல்லாருக்காகவும் அவங்க வந்து இறைவனை நோக்கி அவங்க கும்பிடுறாங்க, இறைவனை நோக்கி ப்ரே பண்றாங்க, இறைவனை நோக்கி பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்யறாங்க. பெரிய பெரிய அந்த இப்ப நீங்க இந்து மதத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை வந்து எவ்வளவோ ஒரு மாதத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு விதவிதமான வழிபாடுகள் அப்படின்னு இதுகள் எல்லாத்தையும் அவங்க செய்யறாங்க. அப்ப அப்படி செய்யும் பொழுது அவங்களை யார் பாதுகாக்கிறதுன்னா இந்த இல்வாழ்வான், இல்வாழ்வான் என்பான் துணை, இவன் தான் அவங்கள பாதுகாக்கணும். அவங்க வரும்போது அவங்களுக்கு உணவளிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த அவங்களுக்கு ஒரு மாதந்தோறும் ஒரு பணம் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் கிறிஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தசம பாகம் அப்படிம்பாங்க. அவங்க சம்பாதிக்கிறது வந்து 10% வந்து இந்த கோயிலுக்கு கொடுக்கறது. ஆக இப்படி இந்த குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய இல்வாழ்வான் அவன் முதல்ல யாருக்கு கடமைப்பட்டிருக்கான்னா இந்த துறந்தவர்களுக்கு தான். துவாதவர்க்கும், துவாதவர்னா வறுமையில வாழ்றவங்க. இதுவும் நாம அன்றாடம் காணக்கூடிய காட்சிகள் தான். அப்படி அவங்கெல்லாம் வந்து பல ரூபங்கள்ல வந்து இந்த வறுமையில வாழ்றவங்க வருவாங்க. அதனால அதை பார்த்தா, நேரடியா பார்த்தா தெரியாது. எல்லாரும் வறுமையில இருக்கிறவங்க அவ்வளவு பேரும் எல்லாத்துக்கிட்டையும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறதுங்கிற இது மட்டும் இல்லை. அவங்க அதெல்லாம் கேட்காம கூட அவங்க வறுமையில இருப்பாங்க. அது வெளியே தெரியாம இருக்கும். ஆக இந்த மாதிரி இந்த தூவாதவர்கள் இருந்தாங்கன்னா அது நமக்கு தெரிய வந்தால், ஒரு இல்வாழ்வான் என்பாங்கிறவன் அவனுக்கு தெரியும் பொழுது அந்த தூவாதவர்களுக்கு, வறுமையில் உள்ளவங்களுக்கும் அவன் கடமைப்பட்டிருக்கான். அவன் அவங்களுக்கு ஏதாவது ஒரு இதை வந்து அவங்களுக்கு அவன் செய்யணும். அதாவது வந்து என்னன்னா எப்படி அந்த இந்த மாதிரி வந்து கொடுக்கறதுல வந்து எனக்கு ஒரு சின்ன வயசு நிகழ்ச்சி வந்து ஒன்று ஞாபகத்துக்கு வருது. என்னுடைய தாயார் ஒரு கஷ்டமான குடும்பத்துல உள்ளவங்க தான். ஆனா அவங்கள விட கஷ்டமான குடும்பத்துல வந்து அது ஒரு கஷ்டப்படுற நிலையில வந்து அவங்களுடைய தாய்மாமன் வந்து மிகப்பெரிய வறுமையில இருந்தாங்க. அப்போம்லாம் இப்போ இந்த வீட்டுக்கு வந்து இப்போ எங்கள் அப்பா ஒரு மில் தொழிலாளிங்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு வருவாங்க. அதுக்கு முன்னாலேயே அந்த எங்களுடைய தாத்தா அவர் வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த மாமா அவர் வந்து ஒரு 11 மணி 12 மணிக்கெல்லாம் வரும்பொழுது அந்த வறுமைன்னா அது என்னன்னு நமக்கு அன்னைக்கு தெரியாது, சின்ன பையன். அன்னைக்கு போது அவங்களுக்கு வந்து வேற ஒண்ணும் இல்லை, எதுவும் வேற எந்த பிரமாதமான உணவுகள் எதுவும் கிடையாது.
அளந்து அரிசியை கொடுக்கறது அதுவும் கிடையாது. பொங்கி இருக்கிற சோறை வடிகட்டின அந்த வடுதண்ணி இருக்கு இல்லையா, இதை வந்து அந்த சட்டியில வாங்கிட்டு போவாங்க. இதுல எங்க அம்மா என்ன செய்வாங்கன்னா, ஒரு அகப்ப ரெண்டு அகப்ப ஒரு சோறை உள்ள போடுவாங்க. இந்த வடுதண்ணிய அவங்களுடைய பாத்திரத்துல ஊற்றி அவங்களுக்கு போவாங்க. இப்படிப்பட்ட ஒரு கஷ்ட ஜீவியம் இது. நான் வந்து அது எதனால வராங்க, என்ன காரணம், ஏதோ எங்க அம்மா கொடுக்குறாங்களே அது என்ன ஏது, இப்படித்தான் நான் வந்து அதை பார்த்துருக்கமே ஒழிய அதற்குரிய உண்மையான இது வந்து நமக்கு அன்னைக்கு தெரியாது. ஆனா இது வந்து ஒரு குடும்பஸ்தன், ஒரு இல்வாழ்வான். இது வந்து எங்க அப்பா செய்தாங்களா அல்லது எங்க அப்பா செய்யலையாங்கிறது இல்லை, எங்க அப்பா பேர்ல தான் எல்லாமே நடக்குது. அதை எங்க அம்மா செய்யறாங்கும் போது அதுவுமே இந்த இல்வாழ்வான் வந்து செய்யறது தானே. அப்போ அவங்களுக்கு வந்து இதை கொடுப்பாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய காரியங்கள் பல்வேறு வகையில இந்த உணவுக்காக ஒரு ஆளு, இன்னும் உடைக்காகவே சொந்தக்காரங்க உங்களுடைய பிள்ளைகள் உடைக்காகவே வருவார்கள். இந்த மாதிரி உடை இல்லை, ஒரு ஷர்ட் இருந்தா கொடுங்களேன், ஒரு பனியன் இருந்தா கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி. இப்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு தரப்புல எல்லா இல்வாழ்வானுக்கும் இது கண்டிப்பாக வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒண்ணு. இது எல்லாருமே இதை வந்து நாம வந்து இல்வாழ்வான் வந்து துணையாக இருக்கணும். இதில் நம்ம யாரும் இருக்காங்க இல்லை அப்படின்னா அது நம்ம அதுக்கு கருத்து சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து ஒருவனுடைய கடமை, இது நமக்கு கொடுக்கப்பட்ட கடமை. நாம் வந்து ஒரு இல்லறத்திலே நாம் நன்றாக வாழும் பொழுது நாம் இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நாம் உதவி செய்ய வேண்டும். அது வந்து திருவள்ளுவர் வந்து அதை வந்து ரொம்ப முக்கியமா சொல்றார். இல்லை இல்லை போங்க, உங்களுக்கு வேலை தான் அப்படின்ட்டுலாம் நம்ம சொல்லி உதாசீனப்படுத்தக்கூடாது. அதான் துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும்.
இறந்தாருக்கு வந்து நாம என்ன செய்கிறோம்? அதுவும் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். நம்முடைய சொந்தங்கள்லேயே ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வீடுகளில் போய் அந்த துஷ்டிகளில் வந்து நாம நிற்போம். அதுல முடியாதவங்க இருப்பாங்க. அதுக்கு நாம கொஞ்சம் பணம், அவங்களுக்கு பண உதவி செய்வோம். அதற்கு பின்னால வந்துகிட்டு அந்த பண உதவியை வந்து உடனே செய்ய முடியாட்டாலும் அந்த இறந்தவருடைய நினைவு தினத்தை அனுசரிக்கும் போது அன்னைக்கு நம்ம பணம் கொடுப்போம். ஆக இறந்தவர்களுக்கு உதவி செய்யறங்கிறது இதுதான். இப்படி இறந்தவர்களுக்கும் இந்த உதவியை வந்து இந்த ஒரு இல்வாழ்வான் எப்படி வந்து இருக்க வேண்டும் என்றால், இப்படி இந்த 3 பேர், அங்கே ஒரு 3 பேர் முதலில் அவர்களுக்கு வந்து அந்த இல்வாழ்வான் என்ன நல்வழிப்படுத்த வேண்டும். அதற்கு பின்னால் இன்னொரு 3 பேருக்கு பொருளாதாரத்திலே உதவி செய்ய வேண்டும். ஆக இப்படிப்பட்ட இந்த காரியங்களை இன்னைக்கு வந்து வள்ளுவர் வந்து நமக்கு வந்து அவ்வளத்தையும் அதை சொல்றாரு. இதையெல்லாம் நாம் வந்து நன்கு இதுகளை எல்லாவற்றையும் நாம் தெரிந்து கொண்டு இதன் வழி நாம் செல்வதற்கு எப்பொழுதும் முயல வேண்டும், எப்பொழுதும் அந்த உதவிகளை செய்ய வேண்டும். இனி அடுத்தாற்போல் மூன்றாவது குறள் இருக்கின்றது. அந்த மூன்றாவது குறளிலும் இதே அந்த இல்வாழ்வானுடைய காரியங்கள், அவன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் இன்னும் தொடர்கிறது. எவ்வளவு வைத்திருக்கிறார் பாருங்கள். ஒரு மனிதனுக்கு அவன் வந்து ஒரு இல்வாழ்வானால் இவ்வளவு கடமைகள் இருக்கிறது. அதை நாம் இந்த மூன்றாவது குறளிலே பார்ப்போம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.